ஒரு குட்டி பையன் பயங்கரமாக எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான். அவனோட அப்பா அவன் கையில் ஒரு பை நிறைய ஆணியை கொடுத்து, தம்பி நீ எப்பெல்லாம் கோவப்படுறியோ அப்பெல்லாம் நம்ம தோட்டத்தில் ஒரு வேலி இருக்குல்ல, அந்த வேலியில் இந்த ஆணியெல்லாம் அடி அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. சரி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் முதல் நாள் அவன் கோவப்பட்டோன்னே 37 ஆணி அடித்தான். பரவாயில்ல அப்படின்னு நம்ம தொடர்ந்து பண்ணுவோன்னு சொல்லி பார்த்தா தொடர்ந்து ஒரு வாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கான். பார்த்தா வேலி ஃபுல்லாக ஆணி தான். வேலி நிறைய ஆணி இருக்கிறத பார்த்தோன்னே நம்ம இவ்வளோ கோவப்படுவோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கே புரிஞ்சிருச்சு. சரி நம்ம இனிமேல் கோபத்தை குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப முயற்சி பண்ணுறான். ஒரு நாள் வந்துச்சு, அவன் ஒரு கோவம் கூட படவே இல்லை. சந்தோஷத்தோடு அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறான், அப்பப்பா நான் இன்னைக்கு கோவமே படலப்பா, என்ன செய்ய அப்படின்னு. அவங்க அப்பா சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம்ப்பா, இதே மாதிரி எப்பெல்லாம் கோவப்படாமல் இருக்கியோ அப்பெல்லாம் ஒவ்வொரு ஆணியாக அந்த வேலியிலேருந்து எடுத்துடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவனும் நம்ம ஒரு கோவம் கூட படக்கூடாது அப்படின்னு முயற்சி பண்ணி ஒவ்வொரு நாளும் ஆணிகளையும் எடுத்து கடைசியில் வேலியில் ஆணியே இல்லாத ஒரு நாள் வந்துச்சு. பயங்கர சந்தோஷத்தோட அவங்க அப்பா கிட்ட போய் சொன்னான். அவங்க அப்பாவும் தன் பையன் இவ்வளோ மாறி இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. தன் பையன் கையை பிடிச்சி தோட்டத்தில் உள்ள அந்த வேலி பக்கத்தில் கூட்டிகிட்டு போனாங்க. இங்கே பார்த்தியா, நீ எவ்வளோ முயற்சி பண்ணி உன் கோபத்தை அடக்கி இந்த ஆணிகளெல்லாம் எடுத்திருக்க, ஆனாலும் அந்த வேலியால் பழைய அழகோடு இருக்க முடியாது. அதே மாதிரி தான் மனுஷங்களும் நம்ம கோபத்தில் பேசிட்டு மன்னிப்பு கேட்டாலும் நம்ம கொடுத்த காயம் அவங்க மனசை விட்டு மாறாது. அதனால நாம் கோபப்படாமல் இருக்க கற்றுக்கணும். இது மற்றவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கே நமக்கு உதவியாக இருக்கும்.
Picture Book Anime.